டாக்டர் ராமதாசனுடைய கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவர் வேதனையோடும் வருத்தத்தோடும் ரொம்ப நெருக்கடியான சூழலை அனுபவிச்சுட்டு இருக்கார். சொந்த தகப்பனையே உங்களால அரவணைச்சு செல்ல முடியல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுல நீங்க யாரை அரவணைச்சு செல்ல போறீங்க? எதற்காக உங்களுக்கு அரசியல்? என்ன உங்களுக்கு அவ்வளவு பெரிய பதவி வெறி? அதிமுக என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சக்தி, கடைகோடி மனிதன் வரை சென்று அடைந்த கட்சி. ரெட்டல்ல சாதாரணமானது கிடையாது. அதிமுக இன்னைக்கு உயிரை கொடுக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு சிதறு தேங்காயாக மாறி இருக்கிறது. சரத்குமார் என்ற ஒரு நடிகர் சமத்துவ மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை வச்சிருந்தார். அந்த கட்சி ஏக்தம் ஒரே நைட்ல தன் மனைவியிடம் ஆலோசனை கேட்டார். பாரதிய ஜனதா கூட கட்சி இணைச்சிட்டு அவர் பாட்டுக்கும் இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கார். அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைமை அதே நிலைமைதான். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாடு முழுக்க அனைத்து சேனல்களிலும் அனைத்து சமூக வலைதளங்களிலும் ஒரே விவாதமாக இருந்து வருவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸிற்கும் அவருடைய அன்பு மகன் அன்புமணிக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதல். இதுதான் இன்னைக்கு விவாதமாக மாறி இருக்கிறது. பெரிய விவாதம். டாக்டர் ராமதாசனுடைய கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவர் வேதனையோடும் வருத்தத்தோடும் ரொம்ப நெருக்கடியான சூழலை அனுபவிச்சுட்டு இருக்கார். டாக்டர் ராமதாஸ் வன்னியர் சங்கத்தை கட்டி அமைத்து அதன் பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி ஒரு பெரும் கட்டமைப்பை உருவாக்கி இந்த நாட்டுல, அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியா, அவருடைய ஆதரவு இல்லைன்னா தமிழ்நாட்டுல யாரும் ஆட்சிக்கு வர முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டை தமிழ்நாட்டுல டாக்டர் ராமதாஸ் யாரு கூட கூட்டணி வைக்கிறாரோ அவர் தான் தமிழ்நாட்டுல, அந்த கட்சி தான் தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்க முடியும். அவர் அதிமுக கூட கூட்டணி வச்சாருன்னா அதிமுக ஆட்சி அமைக்கும், அவர் திமுக கூட கூட்டணி வச்சாருன்னா திமுக ஆட்சி அமைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதராக டாக்டர் ராமதாஸ் இருந்தார். இந்த கட்சியை கட்டமைத்தார், வளர்த்தார். இன்று அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு அவருடைய செல்லும் பாதை எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் என்று அவருக்கு தெளிவாக ஒரு முடிவெடுக்க தெரியாமல் போகிறாரா அல்லது தெரிந்தே பெரும் பள்ளத்தில் விட போகிறாரா என்று தெரியவில்லை. எது எப்படியாக இருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் கொஞ்சம் விட்டு கொடுத்து அப்பா சொல்வதை கொஞ்ச காலம் கேட்டு நடந்து கொள்வதுதான் சரியாக இருக்கும். தோல்வின்றது அப்பா கிட்ட தோக்கிறதுலாம் ஒரு தோல்வியா? அப்பா கிட்ட ஈகோ பார்க்கலாமா? இவ்வளவு ஆண்டு காலம் ஒண்ணுமே இல்லாத இருந்த ஒரு நிலையில தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய டாக்டர் ராமதாஸ் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே கட்டமைத்து வச்சிருக்கிறாருன்னா, அவரை எதிர்த்து அவரை புறம் தள்ளிவிட்டு அவரை ஒதுக்கிவிட்டு ஒரு அரசியல் பயணத்தை தொடர்றாருன்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. சொந்த தகப்பனையே உங்களால வந்து அரவணைச்சு செல்ல முடியல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுல நீங்க யாரை அரவணைச்சு செல்ல போறீங்க? எதற்காக உங்களுக்கு அரசியல்? என்ன உங்களுக்கு அவ்வளவு பெரிய பதவி வெறி? இதுல டாக்டர் ராமதாஸ் பக்கம் நியாயம் இருக்கிறதா அல்லது அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் பக்கம் நியாயம் இருக்கிறதா என்பதெல்லாம் வேற. ஆனா இந்தியாவுல பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி அடைந்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக மாநில கட்சிகளை பாரதிய ஜனதா கட்சி எப்படி சீரழித்து வருகிறது, எவ்வளவு ஆபத்தான நிலைப்பாட்டை உருவாக்கி வருகிறது என்பதை நாம் இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். மகாராஷ்டிரா மாநிலத்துல சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியை அவருடைய அண்ணன் மகனை வைத்து அந்த கட்சியை உடைத்தார்கள். சரத்பவார் மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு ஆளுமை மிக்க தலைவர். அவர் ஒன்றும் சாதாரணமான லீடர் கிடையாது, அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தலைவர். அந்த தலைவனுடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்து கட்சி சின்னம் அத்தனையும் அவங்க அண்ணன் மகன்கிட்ட கொடுத்துட்டார். கொடுத்துருச்சு பாரதிய ஜனதா கட்சி. மகாராஷ்டிரா மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றுவதற்கு காரணமாக இருந்த பால் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி, பால் தாக்கரே மறந்த பின்னாடி அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே அந்த கட்சிக்கு தலைவரானார். அந்த கட்சியை உடைத்து கட்சியையும் சின்னத்தையும் ஷிண்டேவிடம் கொடுத்தார்கள். இன்னைக்கு சிவசேனா கட்சி உருதெரியாமல் உருகுலைஞ்சு போயிடுச்சு, ரெண்டா உடைஞ்சு. தேசியவாத காங்கிரஸ் கட்சி ரெண்டா உடைஞ்சு உருதெரியாம போயிடுச்சு, செதஞ்சு போயிடுச்சு. இது எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்து விளையாட்டுகள். மாநில கட்சிகளை அவர்கள் உருதெரியாமல் அழிப்பதுதான் அவர்களுடைய அஜெண்டா. நீங்க அப்படியே தமிழ்நாட்டுல வாங்க, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இறந்த பின்னாடி அந்த கட்சிக்கு பாரதிய ஜனதா கொடுத்த அந்த வழிநடத்தல் விதம், டிடிவி தினகரனை தூக்கி உள்ள போட்டாங்க, சசிகலாவை தூக்கி உள்ள போட்டாங்க. அந்த கட்சியினுடைய தலைமையே இல்லாம சிதறடிக்கிறதுக்காக அவர்கள் திட்டமிட்டார்கள். சசிகலாவை தூக்கி உள்ள போட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தார். அங்க ஓபிஎஸ் வச்சு டிராமா நடத்தினாங்க. ஒரு 4 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொன்னதோ அதன்படி செய்துகிட்டு இருந்தார். அதனால அந்த 4 ஆண்டு காலம் அவரை முதலமைச்சராக வச்சிருந்தாங்க. அவர் பதவி முதலமைச்சர் முடிஞ்ச பின்னாடி மேல இப்ப 4 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கும் சின்னத்துக்கு தேர்தல் ஆணையத்துக்கு போய் நிக்கணும். இன்னைக்கு பிஜேபி என்ன சொல்லுதோ அதை எடப்பாடி பழனிசாமி கேட்கணும். இன்னைக்கு அதிமுக சிதறுண்டு அந்த தலைவர்கள் எல்லாம் சசிகலா ஒரு பக்கமாகவும் டிடிவி தினகரன் ஒரு பக்கமாகவும் ஓபிஎஸ் ஒரு பக்கமாகவும் சிதறி இருக்கிறதுக்கான காரணம் பாரதிய ஜனதா கட்சி. அதிமுக என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சக்தி, கடைகோடி மனிதன் வரை சென்று அடைந்த கட்சி. ரெட்டல்ல சாதாரணமானது கிடையாது. அதிமுக இன்னைக்கு உயிரை கொடுக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு சிதறு தேங்காயாக மாறி இருக்கிறது. அதே மாதிரி சரத்குமார் என்ற ஒரு நடிகர் சமத்துவ மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை வச்சிருந்தார். அந்த கட்சி ஏக்தம் ஒரே நைட்ல தன் மனைவியிடம் ஆலோசனை கேட்டார். பாரதிய ஜனதா கூட கட்சி இணைச்சிட்டு அவர் பாட்டுக்கும் இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கார். அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைமை அதே நிலைமைதான். இது டாக்டர் ராமதாசுக்கு தெளிவாக தெரிகிறது. நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க கூடாது. ஏன்னா ஏறத்தாழ ஒரு 40 ஆண்டு காலம் அந்த கட்சியை சிறிய அளவில் இருந்து மிகப்பெரிய அளவிற்கு கட்டமைத்து பாதுகாத்தவர் டாக்டர் ராமதாஸ். அவருக்கு தெரியும் இந்த கட்சி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவர் பாரதிய ஜனதா கட்சியோட எச்சரிக்கையாகவே இருந்தார். பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கையாகவே இருந்தார். ஆனால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர் பாதை பாரதிய ஜனதாவோடு தான் இருக்க வேண்டும் என்று கொள்கை நிலைப்பாட்டோடு இருக்கார். ஆனா ஒரு விஷயத்தை சொல்றாரு. நேற்று கூட அவர் கூட்டின அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல, ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய கொள்கையை தவறாமல் கொண்டு செல்வோம், அவருடைய வழியில் நடப்போம், சமத்துவம் சகோதரத்துவம் சுதந்திரத்தை அவருடைய கொள்கை, அதை நாங்கள் அடைவதற்கு முயற்சி செய்வோம் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சு பாரதிய ஜனதா கூட அடகு வைக்கிறதுக்கு தான் டாக்டர் ராமதாஸ் சொன்னாரா? டாக்டர் ராமதாசனுடைய பேரை உச்சரிச்சுக்கிட்டே அன்புமணி அந்த கட்சியை பாரதிய ஜனதாவோடு இணைப்பதற்காகவும் அல்லது கூட்டணி அமைப்பதற்காகவும் அவர் முயற்சி செய்கிறார். அடுத்து என்ன நடக்கும்? இன்னும் ஒரு 10-15 நாள்ல வந்து இவரு டாக்டர் அன்புமணி என்ன பொதுக்குழு கூட்டுவார். எல்லாம் கூட்டி டாக்டர் ராமதாஸ் உள்ளிட்ட சில நபர்களை கட்சியை விட்டு நீக்குவார். டாக்டர் ராமதாஸ், ஜி.கே. மணி, அருள் போன்ற முன்னணி லீடர்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாரு? அன்புமணி நீக்கிடுவாரு. நீக்கிட்டு பொதுக்குழுல தீர்மானம் போட்டு கட்சி கொள்கை கொடி எல்லாமே எங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லி, பிஜேபி தான் கூடவே இருக்குது, அந்த வேலை தானே பிஜேபி செய்யுது, தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லி அந்த கட்சியை ஒரு பக்கம் கொண்டு வந்து விடுவார். இதுதான் நடக்கும். பிஜேபி என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடிய வேலையை இவர் செய்வார். இவரால தனியா கட்சியை நடத்தி தனியாக ஒரு கூட்டணி அமைத்து அதுல இருந்து பேரம் பேசி சட்டமன்ற உறுப்பினர்களையோ நாடாளுமன்ற உறுப்பினர்களையோ வெற்றி பெற வைப்பது என்பது அன்புமணியால் முடியவே முடியாது. அதற்கு சாத்தியமே இல்லை. அன்புமணி கையில கட்சி போயிடும். இதுதான் நடக்கும். ஒரு கட்டத்துல அன்புமணியோ அன்புமணி மனைவியோ மத்திய அமைச்சராக பதவி வாங்கிட்டு கட்சியை பாரதிய ஜனதாவோடு இணைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இப்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று ஒரு கொள்கை, சமூக நீதி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சமூக நீதிக்காக பாடுபட்டவர் டாக்டர் ராமதாஸ். அவர் கட்சி தொடங்கின போது அந்த கட்சியில உயர்ந்த பதவியில ஒருவருக்கு, அதாவது கட்சியினுடைய அவைத்தலைவராகவோ அது மாவட்ட அவைத்தலைவராகவோ அது மாவட்ட தலைவராகவோ அந்த வட்டத்திலிருந்து எல்லா பொறுப்புக்கும் ஒரு தலித் பிரமுகரை நியமனம் செய்வது என்பது அந்த கட்சியினுடைய கொள்கை விதியாக வச்சிருந்தார் ஆரம்பத்துல. அங்கதான் சமூக நீதி. நீங்க தலித் மக்களை அந்நியப்படுத்தி விட்டு நாம ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்ற கொள்கை நிலைப்பாட்டோடு இருந்தவர். முதல்ல அவர் கட்சியில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்ற போது தலித் ஏழுமலையை மத்திய அமைச்சராக பொறுப்பேற்க வைத்து அழகு பார்த்தார். இந்தியாவில எந்த கட்சியும் கிடையாது. டாக்டர் ராமதாஸ் மாதிரி ஒரு தலைவரை நீங்க இந்தியாவில பார்க்கவே முடியாது. ஒரு காலகட்டத்துல தலித் மக்களுக்காக தான் முன்னுரிமை கொடுத்தார். அது வன்னியர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி, வன்னியர்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியில முதன் முதல்ல மத்திய அமைச்சர் பதவி ஒரு தலித்துக்கு வாங்கி கொடுத்தார். அதுவும் குறிப்பா தலித் எழில்மலைக்கு வாங்கி கொடுத்தார். இந்த கட்சியில நிறைய எதிர்ப்பு இருந்தது. ஆனா ஐயாவை எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்க முடியாது, அந்த அளவுக்கு வச்சிருந்தார். சமூக நீதியே போற்றுவதுல அவர் தான் முன்னணியில் இருந்தார். அப்பேற்பட்ட லீடர், அப்பேற்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு தேர்தல் அங்கீகாரம் இல்லாம போயிட்டு இருக்குது. நீங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 2 MP இன்னைக்கு வெற்றி பெற முடியுது. பாட்டாளி மக்கள் கட்சியால ஒரு MP கூட வெற்றி பெற முடியவில்லை. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெறப்பட்ட ஒரு கட்சி. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் அங்கீகாரமோ தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற முடியாத கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது எல்லாம் டாக்டர் ராமதாசுக்கு தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் இந்த கட்சியை அழிந்து போகுவதற்கு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பிடிவாதமாக இருக்கிறார். என்ன செய்வது, காலத்தின் கோலம். இன்னைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அந்த கட்சியை அழித்தே தீருவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு இப்படி அப்பாவை எதிர்த்து வருகிறார். இந்தியாவுல வாரிசே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எல்லா கட்சியிலும் வாரிசு இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவ் முதலமைச்சராக இருந்தார். அவருடைய மகன் அகிலேஷ் யாதவ் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அப்பாவுக்கு பின்னாடியே தொடர்ந்து இருந்ததுனால அகிலேஷ் யாதவும் அந்த இடத்துல முதலமைச்சர் பதவிக்கு வர முடிஞ்சது. பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் மாபெரும் ஜாம்பவான், அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ் இன்னை வரலும் அப்பா பேச்சு கேட்டுக்கிட்டு தான் முடிவு எடுக்கிறார். அப்பா என்ன சொல்றாரோ அதுதான். தமிழ்நாட்டுல டாக்டர் கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருக்கும் வரை அந்த லகானை அவர் பிடியிலே வைத்திருந்தார். என்னதான் தன்னுடைய மகன்கள் மகள் எல்லாம் குதிச்சாலும் ஆட்டம் போட்டாலும் அவர்தான் தலைவர். தன்னுடைய இருப்பிடத்தை கையிலே வச்சிருந்தார். தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடைசி வரை, அதாவது அவருடைய அப்பா அவருடைய தந்தையார் டாக்டர் கலைஞர் மறையும் வரை அவருக்கு பின்னாடிதான் இருந்தார். கலைஞர் என்ன முடிவு எடுப்பாரோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு அதனுடைய செயல்படக்கூடியவராக தான் இருந்தார். அந்த பொறுமையை காத்து இருந்ததுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் இந்தியாவை போற்றக்கூடிய ஒரு முதலமைச்சராக இன்னைக்கு இருக்கிறார். ஆனா டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு அந்த அளவிற்கு பொறுமை இல்லை, நிதானம் இல்லை, மிகவும் அவசரப்படுகிறார். அவருக்குள்ள உள்ளுக்குள்ள 1000 காரணங்கள் இருக்கலாம். அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் மீது வழக்குகள் இருக்கிறது. 16,000 கோடி ஊழல் வழக்கு அவர் மீது இருக்கிறது. அதற்காக அவர் பயந்து இந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கான சூழல் இருக்கிறது. இருக்கட்டும், எல்லா கட்சி தலைவர்களும் லாலு பிரசாத் யாதவ் ஜெயிலுக்கு போகலையா? கட்சி தலைவர்கள் எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துதானே அந்த கட்சியை காப்பாத்தி இருக்கிறாங்க. ஏன் தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜெயிலுக்கு போகலையா? விசாவில கனிமொழி ஜெயிலுக்கு போகலையா? இப்படி எல்லா அரசியல் கட்சியிலையும் அரசியல் கட்சி தலைவர்களும் ஜெயிலுக்கு போயிட்டு தான் வந்திருக்காங்க. ஜெயிலை கண்டு யாரும் பயப்படல, சிறையை கண்டு யாரும் பயப்படல. ஆனால் அன்புமணி ராமதாஸ் சிறையை கண்டு பயந்து இன்று அந்த முடிவை, அப்பாவை எதிர்க்கும் முடிவுக்கு வந்திருக்கிறார். நீங்கள் உங்களுடைய சொந்த தந்தையாரையே நீங்க மதிக்கவில்லை என்றால், உங்களுடைய சொந்த தந்தையாருடைய பேச்சையே நீங்க கேட்க மறுக்கிறீர்கள் என்றால், அவரையே தூக்கி எறிந்து விடுவதற்கு நீங்கள் துணிந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் யாரை மதிப்பீர்கள்? இந்த நாட்டுல அவரை விட முக்கியமான நபர் உங்களுக்கு யார்? டாக்டர் ராமதாஸை விட முக்கியமான நபர் டாக்டர் அன்புமணிக்கு யார் இருக்கிறார்கள்? அதுதான் என்னுடைய முக்கியமான கேள்வி. நீங்க சொந்த தகப்பனாரையே நீங்க ஏதோ ஒரு காரணத்திற்காக தூக்கி போடுகிறீர்கள் என்றால் நாளைக்கு இன்னொரு காரணம் வரும். யாரை வேண்டுமானாலும் தூக்கி போடுவீர்கள். எவ்வளவு ஆபத்தான மனிதர்கள் நீங்க, சாதாரணமான மனிதர் இல்லை. எனவே அன்புமணி ராமதாஸ் இப்போது எடுத்திருக்கக்கூடிய நிலை சரியானது அல்ல. அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மேலும் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.